அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது நல்லதாக அமைய வேண்டுமானால் அல்லாஹ் கொடுத்த உலக வாழ்க்கை என்ற இந்த அவகாசத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நம்பிய நாம் மறுமையை முன்னிறுத்தியே நம்முடைய காரியங்களை அமைத்துக் கொள்கிறோம். அவ்வாறு மறுமையை நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய நாம் நம்முடைய ஒவ்வொரு செயல்களை செய்யும் பொழுதும் இதற்குரிய முழுமையான கூலி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் இதை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறையின் அடிப்படையில் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோம். எந்த மறுமையை நோக்கமாக கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு போதிக்கிறதோ அந்த மறுமையின் முதல் நிலையாக, மரணத்திற்கு பிறகு நாம் அடையக்கூடிய முதல் நிலையாக மண்ணறை வாழ்க்கை என்ற ஒரு நிலையை இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. அன்பானவர்களே, அந்த மண்ணறை வாழ்க்கையில் நாம் ஒரு நிம்மதியான சூழலை அடைந்து கொண்டோம் என்றால் அடுத்து அடுத்து நாம் செல்லக்கூடிய மறுமை நிலைகள் நமக்கு நிம்மதியானவைகளாக இருக்கும். மாறாக மண்ணறை நமக்கு நெருக்கடியானதாக ஆகிவிட்டதென்றால் அடுத்து அடுத்து நாம் செல்லக்கூடிய நிலைகளும் நெருக்கமானதாக ஆகிவிடும். எனவே அந்த மண்ணறை வாழ்க்கை நல்லோர்களுக்கு எப்படி அமையும், நல்லோர்கள் என்றால் யார், இது தொடர்பான சில செய்திகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் நல்லோர்களின் மண்ணறை என்ற தலைப்பின் கீழ் இன்று சுருக்கமாக சில செய்திகளை இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம். அன்பானவர்களே, முதல் நிலையாகிய மண்ணறையை பொறுத்து தான் அடுத்தடுத்த நிலைகள் அமையும் என்பதற்கான ஆதாரமாக திருமிதியில் இடம்பெறக்கூடிய 2330வது செய்தி. அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், திருமிதியில் இடம்பெறக்கூடிய 2230வது செய்தியில் நாம் பார்க்கிறோம். ஒரு நிகழ்வாகவே அந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது.
உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைகளுக்கு அருகில் செல்வார்கள் என்று சொன்னால் தங்களுடைய தாடி நனையும் அளவிற்கு அழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். தாடி நனையும் அளவு அழுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் செய்தியாக படிப்பதற்கோ சொல்லுவதற்கோ சுவாரஸ்யமாக இருப்பதற்கோ அல்ல. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் அந்த நிகழ்வை அப்படியே சொல்லுகிறார். தாடி நனையும் அளவு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைகளை சந்தித்தால் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடம் கேட்கப்பட்டது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில இருக்கும் பொழுது சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி பேசும் பொழுதெல்லாம் நீங்கள் இவ்வாறு அழுவதில்லையே, ஆனால் மண்ணறைகளை சந்தித்தால் கபறுகளுக்கு அருகில் சென்றால் இவ்வாறு அழுகிறீர்களே, அதற்குரிய காரணம் என்ன என்பதாக உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கேட்கப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். உஸ்மான் தனிப்பட்டு இப்படி செய்தார் என்றால் அது மார்க்கம் அல்ல. தன்னுடைய செயலுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய சொல்லை ஆதாரமாக சொல்லி சொல்லுகிறார்கள். மறுமையின் நிலைகளில் மண்ணறையை விட கோரமானதான ஒரு நிலையை நான் பார்த்ததில்லை என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மறுமையில் இருக்கக்கூடிய நிலைகளிலேயே மிக கோரமான ஒரு நிலை என்றால் அது மண்ணறைதான். யாருக்கு அது திருப்திகரமானதாக நல்ல விதமானதாக அமைந்து விடுகிறதோ அவருக்கு அதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த நிலைகளெல்லாம் நல்ல விதமாக அமைந்துவிடும். யாருக்கு அது நெருக்கடியாகி விடுகிறதோ அவர் அடுத்தடுத்த நிலைகளிலும் நெருக்கடியையே சந்திப்பார். அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த செய்தியை நினைத்து நான் இவ்வாறு அழுகிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இதை கவனத்தில் கொண்டு நம்முடைய முயற்சிகள் அனைத்தையுமே மண்ணறை நல்ல விதமாக அமைவதற்குரிய அடிப்படையை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும். மண்ணறை நல்லதாக அமைந்து விட்டால் அடுத்தடுத்த நிலைகள் நல்லதாகவே அமைந்துவிடும். தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்பாக மண்ணறை என்றால் என்ன, அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மண்ணறை என்றால் பொதுவாக இறந்தவர்களை அடக்கம் செய்கிறோமே அந்த கபர், இதைத்தான் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அதுவும் மண்ணறை என்ற வாசகத்திற்கு பொருளாக அமையக்கூடியதுதான். ஆனால் மண்ணறை வாழ்க்கை, மண்ணறையில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறது, அதுவெல்லாம் அந்த குழிக்குள் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் அல்ல. உடலை வைக்கக்கூடிய ஒரு இடம், அதுவும் மண்ணறைதான். ஆனால் மண்ணறை வாழ்க்கை என்பது ஆன்மாக்கள், உயிர்களுக்கென்று அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு உலகம். மண்ணறையில் என்னவெல்லாம் நடக்கும் என்று குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டதோ அதுவெல்லாம் அந்த குழியிலே நடக்குமா, தோண்டி பார்க்கலாமா, நமக்கு தெரியுமா, இப்படி அல்ல. அது ஒரு பிரத்யேகமான ஒரு ஏற்பாடு. மறுமை நாள் விசாரணை, நீதி நாள், நீதி தீர்ப்பு நாள் நடைபெறுமே, அதற்கும் நாம் மரணித்ததற்கும் இடைப்பட்ட அந்த கால இடைவெளியில் ஆன்மாக்களை அல்லாஹ் தங்க வைக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான ஏற்பாட்டிற்குத்தான் மண்ணறை வாழ்க்கை, மண்ணறை நிலை என்று சொல்லப்படும். இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால்தான் அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
அன்பானவர்களே, மண்ணறையில் நல்ல விதமான சூழல் யாருக்கு அமையும், எப்படி எப்படியெல்லாம் அந்த அமைப்புகள் இருக்கும் என்பதை குர்ஆன் ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். மண்ணறை நல்ல விதமாக அமையும் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகளுக்கு முன்பாகவே நல்லோர் மரணிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சியான தருணம், இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மரணத்திற்கு பிறகுதான் மண்ணறை, அந்த மரணம் நிகழக்கூடிய தருணம் இருக்கிறதல்லவா, உயிர் கைப்பற்றப்படக்கூடிய தருணம், அதுவே நல்லோர்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இன்பம் நிறைந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன இன்பம், என்ன மகிழ்ச்சி? 41வது அத்தியாயத்துடைய 30வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, நல்லோர்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வானவர்கள் இறங்குகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு மலக்குகளை கொண்டு சுப செய்தி சொல்லப்படுகிறது. மரணிப்பவர் நல்லவராக இருந்தால் இப்படிப்பட்ட சுப செய்தி சொல்லப்படுகிறது. அல்லா தஹாஃபு, நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். வலா தஹ்சனு, எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வ அபுஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் என்ற சுப செய்தியோட நீங்க அல்லாஹ் போய் சந்திக்கலாம், அதனால உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, எதை பற்றிய கவலையும் இல்லை என்று மலக்குகள் சுப செய்தி சொல்லுவார்கள். அன்பானவர்களே, ஏற்கனவே பல பயான்களில் நாம் கேட்டிருப்போம், மலக்குகள் என்பவர்கள் சுயமாக எதையும் சொல்லக்கூடியவர்கள் அல்லர். நம்மை போன்று பகுத்து பார்க்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் மலக்குகளுக்கு தரவில்லை. அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதை செய்வார்கள். லா யஸூன் அல்லாஹ் மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். குர்ஆன் மலக்குகளை பற்றி இப்படித்தான் சொல்லுகிறது. அல்லாஹ் எதை சொன்னானோ அதை செய்வார்கள், எதை சொல்லவில்லையோ அதை செய்ய மாட்டார்கள். அவர்களாகவே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கிறார்கள். லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, யா அல்லாஹ் நீ எதை எங்களுக்கு போதித்தாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. இதுதான் மலக்குகளுடைய நிலை. அப்படிப்பட்ட மலக்குகள் ஒரு மனிதர் நல்லவராக வாழ்ந்து மரணிக்கும் பொழுது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எது குறித்தும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு சொர்க்கத்துடைய சுப செய்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் என்றால் அல்லாஹ் சொல்லுவதை வந்து சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அல்லாஹுவே அந்த நல்ல மனிதருக்கு மரண தருவாயில் சுப செய்தி சொல்லுகிறான் என்பது இந்த வசனத்திலிருந்து நாம் விளங்கக்கூடிய செய்தி. இதுவே சில வார்த்தை மாற்றங்களோடு 89வது அத்தியாயம் 27 மற்றும் 28வது வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா யுர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மரதியா. நிம்மதி அடைந்த ஆத்மாவே, நல்லவருடைய உயிர் கைப்பற்றப்படும் பொழுது அந்த ஆத்மாவை நோக்கி மலக்குகள் சொல்லுவார்கள், நிம்மதி பெற்ற ஆத்மாவே, முத்துமைன்னா யுர்ஜிஇ இலா ரப்பிகி, அல்லாஹுவை நோக்கி நீ செல்வாயாக. எப்படிப்பட்ட அந்த செல்லுதல், அந்த பயணம் என்பது எப்படிப்பட்டது? நீயும் திருப்தி அடைந்தவனாக, அல்லாஹுடைய திருப்தியையும் பெற்ற ஆத்மாவாக அல்லாஹுவை நோக்கி செல்லுங்கள், அல்லாஹுவிடம் செல்லுங்கள்.
மலக்குகள் சொல்லக்கூடிய சுப செய்தி. மரணிக்கும் பொழுதே நமக்கு நாம் அடைய போகிற வாழ்க்கை நல்லதுதான் என்பதற்கான அறிகுறிகளோடு மரணம் ஒருவருக்கு ஏற்படுகிறது என்றால் அது நல்லவர்களுக்கு தான் என்பதற்கு 41வது அத்தியாயம் 30வது வசனம், 89வது அத்தியாயம் 27 மற்றும் 28வது வசனங்கள் சான்றுகளாக இருக்கின்றன. உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டது. அடுத்த நிகழ்வு என்ன? நல்லோர்களுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த பரிசு என்ன என்று சொன்னால், வானுலகில் அவர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பு கிடைக்கும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, பொதுவாகவே நாம் எங்கு சென்றாலும் நாம் வரவேற்கப்படுகிறோம் என்றால் அது ஒரு மகிழ்ச்சி. உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுது, உயிர் கைப்பற்றப்படும் பொழுதே நாம் இங்கிருந்து செல்கிறோமே என்ற கவலை நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாம் செல்லக்கூடிய இடம் ஒரு நிம்மதியான இடம், சொர்க்கம், இறை திருப்தி வழங்கப்பட்ட ஒரு சூழல், இதுவே ஒரு மகிழ்ச்சி. அதை தொடர்ந்து இரண்டு வானவர்கள் இந்த உயிரை கைப்பற்றி வானுலகிற்கு எடுத்துச் செல்லுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வானுலகிலே இருக்கக்கூடிய வானவர்கள் இந்த உயிரை எப்படி வரவேற்பார்கள் என்பதை அண்ணலம் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். முஸ்லிம்ல 5510வது ஹதீஸிலே பார்க்கிறோம். மலக்குகள் தங்களுக்குள்ளாக பேசிக் கொள்வார்களாம், பூமியிலிருந்து ஒரு நல்ல ஆத்மா வந்திருக்கிறது. எவ்வளவு சந்தோஷம்! அந்த ஓசையை கேட்கக்கூடிய உயிர் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடையும். பூமியிலிருந்து ஒரு நல்ல ஆத்மா கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு, நல்ல ஆத்மாவே உனக்கு அல்லாஹுடைய பேர் அருள் கிடைக்கட்டுமாக, அல்லாஹ் உனக்கு பேர் அருள் புரிவானாக. எந்த உடலில் நீ இவ்வளவு காலம் தங்கியிருந்தாயோ அந்த உடலுக்கும் அல்லாஹ் பேரருள் புரிவானாக. உடலுக்கும் வேதனை இல்லை, உயிருக்கும் வேதனை இல்லை, மகிழ்ச்சி, வரவேற்பு என்று சொல்லிவிட்டு அந்த உயிரை, அந்த ஆத்மாவை அல்லாஹ்விடம் கொண்டு செல்வார்கள். அல்லாஹ் சொல்லுவானாம், என்னுடைய அடியானுக்காக சுவனத்துடைய கம்ப பட்ட ஆடு விரிப்புகளை கொண்டு வாருங்கள், என்னுடைய அடியானுக்கு சுவனத்தின் கதவுகளை திறந்து விடுங்கள் என்று சுப செய்தி சொல்லப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுதும் மகிழ்ச்சி, பிரித்து எடுக்கப்பட்ட உயிர் விண்ணுலகத்திற்கு எடுத்து செல்லப்படும் பொழுது வரவேற்புடன் கூடிய மகிழ்ச்சி. நாம் ஏற்கனவே சொன்னோம், விண்ணுலகம் இது எல்லாமே ஒரு மறைவான ஏற்பாடு. நியாய தீர்ப்பு நாள் வரை தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் மண்ணறை வாழ்க்கை என்றும், விண்ணுலகில் இந்த உயிர் கொண்டு செல்லப்படுதல், இதுவெல்லாம் சேர்த்த ஒரு தொகுப்பாக புரிந்து கொண்டால் குழப்பமில்லை. அன்பானவர்களே, அல்லாஹ் அந்த உயிரை நோக்கி அல்லாஹுடைய கட்டளை வருமாம், நியாய தீர்ப்பு நாள் வரை இவரை நிம்மதியாக தங்க வையுங்கள். ஒரு இடத்துல தங்கி இருக்கிறது வேற, நிம்மதியாக தங்கி இருப்பது வேறு. வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? வெளியூரில் சென்று பணியாற்றுகிறோம், ஒரு இடத்துல வாடகைக்கு இடம் பிடித்து தங்கி இருக்கிறோம். எப்படிங்க இருக்கிறீங்க? நீங்க தங்கி இருக்கிற இடம் எப்படி இருக்கு? ஏதோ தங்கி இருக்கிறோம். இப்படி சொல்லுவதற்கும் நிம்மதியாக இருக்கிறது எங்களுடைய தங்குமிடம், வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் சொல்லுவான், இவரை தீர்ப்பு நாள் வரை நிம்மதியா தங்க வைங்க.
அன்பானவர்களே, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அந்த மண்ணறை என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும்? பொதுவாகவே நாம் ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அங்கு தொந்தரவுகள் இருந்தால், ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறதுக்காக போறோம், தொண தொணன்னு யாராவது பேசிக்கிட்டே இருக்காங்க, நீங்க எங்க இருந்து வந்தீங்க, எவ்வளவு நாள் இங்க இருப்பீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, நாம் சென்றது ஓய்வுக்காக, அங்கேயும் நமக்கு தொந்தரவு இருந்தால் மண்ணறையில் விசாரணை இருக்கும். ஆனால் எப்படிப்பட்டது? இலகுவான விசாரணையாக இருக்கும். யாருக்கு? யார் நல்லவரோ அவருக்கு. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், மிக இலகுவான விசாரணை. எல்லோருக்குமே விசாரணை இருக்கிறது. ஆனால் நல்லவர்களுக்கு அந்த விசாரணை என்பது இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், ஆனால் சிரமமில்லாத இன்டர்வியூ. யாராவது அதை மறுப்பார்களா? நீங்க இன்டர்வியூக்கு தைரியமா போங்க, ஒன்னும் பெருசா கேள்விலாம் கேட்க மாட்டாங்கன்னா அந்த இன்டர்வியூ நமக்கு ஒரு சிரமமானதாகவே தெரியாது. மண்ணறையில் மரணித்து விட்ட அந்த மனிதரை எழுப்பி உட்கார வைத்து வானவர்கள் கேள்வி கேட்பார்கள். அவர் நல்லவராக இருந்தால் அனைத்து கேள்விகளுக்கும் மிக இலகுவாக பதில் சொல்லுவார். உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்பார்கள். அவர் உண்மையில் அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடியவராக, அல்லாஹுவை மட்டும் நம்பக்கூடியவராக தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருந்தால் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று மிக தெளிவாக அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவார். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுக்கு மட்டும்தான் இறைவன் என்ற அந்த இடத்தை கொடுத்திருக்கிறோமா என்று நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். பலருக்கு ஆச்சரியம், ஆமா அல்லாஹ்வை தானே நம்ம இறைவன் வச்சிருக்கிறோம். இறைவன் என்று வைத்திருப்பது மட்டுமல்ல, இறைவனுக்கு மட்டுமே உரித்தான அந்த தன்மைகளை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பங்கு வைத்து கொடுக்காமல் இருக்கிறோமா? எனக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு விட்டது, எனக்கு ஒரு சிரமம் வந்து விட்டது என்று சொன்னால் என்னுடைய முதல் கவனம் அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டும். ஒரு பொருளாதார தேவை, யாருக்கு போன் போட்டு கேட்டா கடன் கொடுப்பார்கள். மனிதர்கள் ஒரு காரணி, ஆனால் சார்ந்திருத்தல் என்பது அல்லாஹுவை மட்டுமே அப்படிங்கிறது தான் ஒரு ஈமானுடைய அடையாளம். அந்த மாதிரி நான் அல்லாஹ்வை அந்த தரத்துல வச்சிருந்தேன்னு சொன்னா என்னுடைய வாயில் தானாக பதில் வரும், என்னுடைய இறைவன் அல்லாஹ், தெளிவாக வரும். அதே போன்று உன்னுடைய மார்க்கம் எது என்று அந்த வானவர்கள் கேட்பார்கள். அவர் இஸ்லாமிய அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்திருப்பாரேயானால் தெளிவாக சொல்லுவார், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம் எடுத்து காட்டப்பட்டு இவரை பற்றி நீ என்ன அறிகிறாய் என்று கேட்கப்படும். ஹதீஸில் அப்படித்தான் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை காண்பித்து இவரை பற்றி நீ என்ன அறிகிறாய், இவர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லுவார் அந்த மனிதர். மாணவர்கள் கேட்பார்கள், இவற்றையெல்லாம் நீ எப்படி அறிந்து கொண்டாய்? இந்த மனிதர் சொல்லுவார், நான் அல்லாஹுடைய வேதமாகிய குர்ஆனை படித்தேன், அதை நம்பினேன், அதில் சொல்லப்பட்டவற்றை உறுதிப்படுத்தினேன், அதனால் எனக்கு இதுவெல்லாம் தெரிந்தது என்று சொல்லுவார்.
இந்த விசாரணை முடிந்தவுடன் எந்த அளவிற்கு அவருக்கு ஒரு நிம்மதியான சூழல் வரும் என்று சொன்னால், சுவனத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு சொர்க்கத்துடைய காற்று அவருடைய மண்ணறைக்கு வீச உள்ள காத்து வர ஆரம்பிச்சிரும். சுவன ஆடைகள் கொண்டு வந்து அவருக்கு விரிக்கப்படும். நிம்மதியாக நியாய தீர்ப்பு நாள் வரை அவர் ஓய்வெடுப்பார். இவ்வளவுதான் விசாரணை, நல்லவராக இருந்தால். அடுத்ததாக அந்த மண்ணறையில் நிகழக்கூடிய ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். விசாலமான மண்ணறையாக ஆக்கிவிடும். நம்ம தோன்றது அப்படின்னு சொன்னா அந்த கற்பனையில் தான் நம்ம இருப்போம். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு இரண்டு நபர்கள் இறங்கி அந்த மையத்தை வாங்கி வைக்கிறதே நெருக்கடியா இருக்குது. இந்த மண்ணறை அல்ல, நம்முடைய கற்பனை, அது ஒரு பெரிய ஏற்பாடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த இப்ப நடந்த இந்த கேள்வி பதில், இந்த விசாரணை, இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடிய செய்தின்னு பாத்தீங்கன்னா அஹ்மத் என்கிற ஹதீஸ் தொகுப்புல 17803வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அடுத்து தபுரானிங்கிற ஹதீஸ் தொகுப்புல 3வது பாகம் 105வது பக்கத்துல மண்ணறை விசாலமானதாக ஆகிவிடும். நாம் ஒரு இடத்துல குடியிருக்கிறோம், ஒரு பஸ்ல பயணம் செய்கிறோம் என்று சொன்னால் கூட 3 பேர் உட்கார்ற சீட் 3 பேர் உட்கார்ற அளவுக்கு இருந்தால் தான் அந்த பயணம் சுகமானதாக இருக்கும். உட்காரும் பொழுதே சொல்றோம், 3 பேருக்கு தகுந்த சீட்டே இல்ல, டிக்கெட்டை மட்டும் ஏத்திக்கிட்டே போறாங்க. 3 பேர் சீட்ல 2 பேர் உட்கார்ந்தாதான் அந்த பயணம் சுகம். 2 பேர் சீட்ல ஒருவர் அமர்ந்தால் தான் அந்த பயணம் சுகம். இல்லை என்றால் நெருக்கடி. மனிதன் பொதுவாக நெருக்கடியை விரும்புவதில்லை. ரொம்ப அந்த ஏரியா கன்ஜஸ்டடா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றோம் இல்ல. படைத்தவனுக்கு மனித மனம் புரியும். அல்லாஹ் நல்லவனாக உலகத்தில் வாழ்ந்தவனுக்கு மண்ணறையை கூட விசாலமாக ஆக்குகிறான். எப்படிப்பட்ட விசாலம்? ஒரு ஹதீஸில் வருகிறது, 70 முழம் மண்ணறை விசாலமாகிவிடும். இன்னும் பார்க்கிறோம் தப்ரானில வரக்கூடிய ஹதீஸ்ல, கண்ணுக்கு எட்டிய தூரம் அவருடைய மண்ணறை விசாலமானதாக ஆகிவிடும். கண்ணு, ஒரு மனிதனுடைய பார்வை எவ்வளவு தூரம் விழுமோ அந்த அளவிற்கு மண்ணறை விசாலமானதாக, நெருக்கடி அற்றதாக ஆகிவிடும். இது நல்லவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மண்ணறை சுகம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்த அன்பிற்குரியவர்களே, நாம் எங்காவது இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த இடம் வெளிச்சமாக இருக்க வேண்டும். வீடு கட்டும் பொழுதே எந்த பக்கம் ஜன்னல் வைக்கலாம், எந்த பக்கம் ஜன்னல் வச்சா பக்கத்துல வீடு கட்டினாலும் நமக்கு வெளிச்சம் வந்து கொண்டே இருக்கும். அல்லது நம்முடைய இடத்திலேயே ஒரு 3 அடி விட்டு கட்டினோம்னா பக்கத்துல வீடு கட்டினாலும் நமக்கு வெளிச்சம் தடபடாம கிடைத்து கொண்டிருக்கும். வாடகைக்கு வீடு பார்த்தால் கூட வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பளீர்னு வெளிச்சமா இருந்தா அந்த வீட்டுல குடியிருக்கணும் போல ஆசை வருதுங்க. இதுவெல்லாம் பரவலாக சொல்லப்படக்கூடிய செய்திகள். எந்நேரமும் குடோன் மாதிரி இருட்டா இருந்தா அங்க வசிக்கிறது வேறு வழி இல்லை, நெருக்கடி என்பதற்காக வசிக்கலாம், விரும்பி வசிக்க மாட்டோம். உலகத்துல மட்டுமில்ல, மண்ணறை கூட ஒளி பொருந்தியதாக இருக்கும் நல்லவர்களாக வாழ்ந்தால். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முஸ்னத் அபி யஅலா அப்படிங்கிற ஹதீஸ் தொகுப்புல 6504வது ஹதீஸிலே பார்க்கிறோம். பௌர்ணமி அன்று எப்படிப்பட்ட முழு வெளிச்சம் கிடைக்குமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் நல்லோர்களுடைய மண்ணறையை ஒளி நிறைந்ததாக ஆக்கி விடுவான்.
அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தங்கும் இடம், நம்ம குடியிருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு அமைப்பு ஏற்படுத்துகிறோம் என்று சொன்னால் திட்டமிடுவோம், இடவசதி இருக்க வேண்டும், எல்லாத்துக்கும் மேல பார்க்க அழகா இருக்கணும். விரும்புவோமா இல்லையா? செலவும் கம்மியாகணும், எல்லாமே அதுக்குள்ள அடங்கணும், அதே நேரத்துல பார்ப்பதற்கு ஒரு அழகிய வீடு, அழகிய தங்குமிடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அல்லாஹ் நல்லோர்களுக்கு அவர்களுடைய மண்ணறையை அழகிய மாளிகையாக ஆக்கி தருவான். அது எப்படிப்பட்ட மாளிகையாக இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் மேற்கொண்ட பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு அதை எடுத்தும் காட்டினான் என்பதை புகாரியில 1386வது ஹதீஸிலே பார்க்கிறோம். நல்லவர்களுடைய மண்ணறை அழகிய மாளிகையாக இருக்கும் அவர் நல்லவராக உலகத்துல வாழ்ந்தால். நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு அவர் தங்க போகக்கூடிய சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை காலையும் மாலையும் அவருக்கு எடுத்து காட்டப்படும் அவர் நல்லவராக மரணித்தால். இதை புகாரியில 1379வது ஹதீஸில பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக அவருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம், அவர் அங்கு திருப்தியாக இருப்பார், அவர் மீது அல்லாஹும் திருப்தி கொண்டவனாக இருப்பான் என்பதை புகாரியில 2814வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். எல்லாம் இருக்கிறது, திருப்தி இல்லை. பலரை கேட்கிறோம், காசு பணம் இருக்கிறது, உதவி செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், வேலை செய்வதற்கு பணியாட்கள் இருக்கிறார்கள், சமுதாயத்தில் அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது, அவர் விரும்பிய காரியத்தை விரும்பிய விதத்தில் சாதித்துக் கொள்வார். ஆனாலும் என்னன்னு தெரியலங்க, ஏதோ ஒரு அதிருப்தி பலருடைய வாழ்க்கையில். இதெல்லாம் கிடைச்சிருச்சு, விசாலமான மண்ணறை இருக்கிறது, ஒளி பொருந்திய மண்ணறை இருக்கிறது, அழகிய மாளிகையாக தங்குமிடம் இருக்கிறது, சுவனத்து காற்று வந்து கொண்டிருக்கிறது, சுவனம் காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, விசாரணை இலகுவாக முடிந்து விட்டது. ஆனாலும் திருப்தி இல்லை என்று சொன்னால், அதனால் அதையும் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். நீங்களும் திருப்தி அடைந்தவர்களாக, உங்கள் விஷயத்தில் அல்லாஹும் திருப்தி அடைந்தவனாக உங்களுடைய அந்த மண்ணறை வாழ்க்கை இருக்கும் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது என்னதான் மறுமை மேல நம்பிக்கை குறைவாக இருந்தாலும், என்னதான் மறுமைக்காக செயல்படவில்லை என்றாலும், இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் பெரும்பாலானவர்களுக்கு வரும். அதற்குரிய வழி என்ன? எப்படிப்பட்டவர்களுக்கு இதுவெல்லாம் கிடைக்கும்? அதையும் இஸ்லாம் நமக்கு அழகிய முறையிலே போதித்து தருகிறது. முதலாவதாக நாம் செய்ய வேண்டியது சரியான முஃமினாக இருக்க வேண்டும். இந்த நல்ல மண்ணறை, நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நமக்குள் நாம் வளர்த்து கொள்ளக்கூடிய முதல் தகுதி இறை நம்பிக்கையா முஃமினாக இருக்க வேண்டும். நம்மளாம் முஃமின் தானே, அரசாங்க பட்டியலில் முஸ்லீம்னு தானே நமக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதுவல்ல, அல்லாஹுவின் பட்டியலில் இடம்பெறக்கூடிய அளவிற்கு. அரசாங்க பட்டியலில் இடம்பெறுவது இலகுவான விஷயம். நாம் எதை சொல்லுகிறோமோ அதை பதிந்து கொள்வார்கள். அப்பதான் வெளியே NRC போட்டு வெளியேற்றவும் வசதியா இருக்கும் முஸ்லீம்னு பதிந்தால். அது வேறு. அடிப்படை என்ன? அல்லாஹுவின் பட்டியலில் நாம் முஸ்லீம்களாக முஃமின்களாக பதிவு செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஈமான் இருந்தால் நமக்கு நம்முடைய மண்ணறையை அல்லாஹ் நல்லதாக்கி தருவான் அப்படிங்கிறத புகாரியில 1369வது ஹதீஸ்.
குர்ஆன்ல 14வது அத்தியாயம் 27வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் ஈமான் கொண்டு அதில் உறுதியானவர்களாகவும் இருந்தால் உங்களுடைய இம்மையும் நல்லா இருக்கும், மறுமையும் நன்றாக அமைந்திருக்கும் என்ற கருத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். மண்ணறை நல்லதாக இருப்பதற்கான முதல் தகுதி ஈமான்ல நம்ம கரெக்டா இருக்கணும். அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய தூதர் அவர்களை மட்டுமே பின்பற்றக்கூடியவர்களாக. ஏன் இந்த மட்டுமேங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்ல வேண்டிய தேவை? அல்லாஹுவை வணங்குகிறோம், அல்லாஹ் அல்லாதவர்களையும் மறைமுகமாக வணக்கத்திற்குரிய தரத்துல கொண்டு போய் வச்சிடுறோம். நேரங்காலம், பொழுது போன நேரத்துல ஏன் பிள்ளைங்களை வெளியே அனுப்புறீங்க, பொழுது போன நேரத்துல, இப்படியெல்லாம் சில வாசகங்கள். அவனுக்கு நேரம் சரியில்லை, நேரத்தையும் அல்லாஹுவாக ஆக்கக்கூடிய நிலை, தெளிவான இணை வைப்பு. இதை இஸ்லாம் விரும்பவில்லை. அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று எங்குமே குரானிலோ ஹதீஸிலோ சொல்லப்படவில்லை. மாறாக அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாவை பின்பற்றுங்கள் என்று இஸ்லாம் சொல்லவே இல்லை. ரசூலுல்லாவை மட்டும் பின்பற்றுங்கள். இந்த தரத்துல உள்ள முஃமினாக இருந்தால் நம்முடைய மண்ணறை அந்த வாழ்க்கை நல்லதாக இருக்கும். அடுத்து மண்ணறை வாழ்க்கை நல்லதாக அமைவதற்குரிய நிபந்தனை, நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். நாமும் செய்கிறோம், ஆனால் போதிய அளவுக்கு இல்லை. நாமும் நல்ல அமல்களை செய்கிறோம், அந்த அமல் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு செய்கிறோமா? எல்லோரிடத்திலும் காசு இருக்கிறது. உலகத்தில் கடை கோடி நிலையிலே உள்ள ஏழை இடத்திலும் காசு இருக்கும், போதிய அளவிற்கு இருக்கிறதா? அதன பிரச்சனை. ஒத்த பைசா கூட இல்லாதவன் உலகத்துல யாரும் இல்லை. ஆனால் இருக்கிறது, இருப்பது போதவில்லை. அதனால் தான் பொருளாதாரத்தை தேடி பிரச்சனை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், குழப்பங்கள், வழிப்பறி, கொள்ளை, இதுவெல்லாம் எதற்கு? காசு இல்லை என்பதற்காக அல்ல, இருப்பது போதவில்லை என்பதற்காக. நாமும் நல்ல அமல்களை செய்கிறோம். எந்த அளவிற்கு? சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு, மண்ணறை வாழ்க்கை நல்ல விதமாக ஆகும் அளவிற்கு செய்கிறோமா? நமக்கு நாமளே கேள்வி கேட்டுக்கொண்டால் ஆம் இல்லைங்கிற பதில் கிடைக்கும். அப்போ மண்ணறை வாழ்க்கை நல்லதாக அமைய வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய இரண்டாவது நிபந்தனை நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். புகாரில 6514வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். முஸ்லீம்ல 3084வது ஹதீஸ். பல வகையான வாய்ப்புகள் இருக்கிறது நல்ல அமல்கள் செய்யறதுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சான் இன் கத அமலுஹு இல்லா மின் ஸலாசின். மனிதன் மரணித்து விட்டால் நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு அடைபட்டு விடும். ஆனால் மூன்று விஷயங்கள் அவனுக்கு தொடர்ந்து நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. சதகத்தின் ஜாரியா, நிரந்தரமாக நன்மையை பெற்று தரக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம்னா, உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சக்தியை கொடுத்திருக்கிறான். ஒரு பகுதியில தண்ணீருக்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒரு போர் போட்டு அவங்க அதுல இருந்து தண்ணீர் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்து விட்டோம். எவ்வளவு காலம் அந்த மக்கள் அந்த தண்ணீரை கொண்டு பயன்பெறுவார்களோ? அவ்வளவு வசதி இல்லைங்க. ஒரு இடத்துல ஒரு மரத்தை, ஒரு விதையை போட்டு மரம் வளர்ற அளவுக்கு அதை பராமரிச்சு பாதுகாத்து விட்டுட்டோம். அந்த நிழலில் எவ்வளவு காலம் மக்கள் தங்குவார்களோ, அதில் உள்ள பழங்களை, காய்களை, பூக்களை பறவைகள் உண்ணக்கூடிய காலம் எவ்வளவு நாள் நடக்குமோ, நன்மை மரணித்த பிறகும் நாம் உயிரோடு இருந்து நன்மை செய்தால் என்ன கிடைக்குமோ அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதை கொண்டு நல்ல அமல்களை கொண்டு நம்முடைய மன்னரையை நல்ல விதமான வாழ்க்கை தரக்கூடிய மன்னரையாக ஆக்கிக் கொள்ளலாம்.
அடுத்து சொல்றாங்க, அவ் வலதின் சாலிஹின், நல்ல பிள்ளைகள், எதுலஹு, நமக்காக துவா செய்யக்கூடிய அளவிற்கு. நல்ல பிள்ளைகள்னு சொன்னா நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறதோட மட்டுமல்ல, நமக்காக நாம் வாழும் காலங்களிலும் மரணித்த பிறகும் நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்கி விட்டு சென்றால் நம்முடைய மண்ணறை வாழ்க்கை நல்லதாக இருக்கும். அவ் இல்மின் யன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வி. யாருக்காவது ஏதாவது ஒரு நன்மையை சொல்லிவிட்டு சென்று விட்டோம், நாம் மரணித்த பிறகும் நாம் எதை சொன்னோமோ அதை அவர் செயல்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அந்த நன்மையுடைய தொடர் பங்கு நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை கொண்டு நம்முடைய மண்ணறை வாழ்க்கை நல்லதாக இருக்கும். இதை முஸ்லீம்ல 3084வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, சகிப்புத்தன்மையை பற்றி இஸ்லாம் போதிக்கிறது. ஏதாவது ஒரு நெருக்கடி வந்து விட்டால் உடனே துவண்டு விடக்கூடிய ஒரு மனோநிலை, நெருக்கடி, சிரமம், துன்பம் என்று வந்துவிட்டால் பலர் அல்லாஹுவையே ஏசக்கூடிய நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். சர்வசாதாரணமா இந்த அல்லாஹ்க்கு இரக்கமே இல்லையா, இவ்வளவு கொடுமைக்காரனா இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அல்லாஹுவையே நிந்திக்கக்கூடிய சூழலை எல்லாம் பலரிடத்துல பார்க்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க, நெருக்கடி, சிரமம், துன்பம் வரும் பொழுது அதை சகித்து கொண்டால் அதன் காரணமாக நீங்கள் மண்ணறை வேதனை விட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். உதாரணத்துக்காக அகமதுல இடம்பெறக்கூடிய 17591வது செய்தி. ஒரு மனிதருடைய சடலம் ஜனாசா தொழுகைக்காக கொண்டு வரப்படுகிறது. தொழுது முடித்துவிட்டு அடக்கம் செய்வதற்காக எடுத்து செல்லும் பொழுது பேசிக் கொள்ளுகிறார்கள், இந்த மனிதர் கடுமையான வயிற்று வலியால் இறந்து விட்டார். அப்போ இன்னொரு மனிதர் சொல்லுகிறார், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒருவருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு அதை அவர் சகித்துக் கொள்வாரேயானால் அதன் காரணமாக அவருக்கு மரணம் ஏற்பட்டால் அவர் மண்ணறை வேதனை விட்டு பாதுகாப்பு பெறுவார், அவருடைய மண்ணறை நல்லதாகிவிடும். ஒரு வயிற்று வலிக்கு இவ்வளவு பெரிய சுப செய்தின்னு சொன்னா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மற்ற மற்ற கஷ்டங்களை எல்லாம், சிரமங்களை எல்லாம் நாம் பொறுமையோடு சகித்துக் கொண்டால் நம்முடைய மறுமை வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கை நல்லதாக இருக்கும் என்பதற்கு இதுவெல்லாம் சுப செய்தி. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்தல். அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக பொருள் தியாகம் செய்வதே இன்று சிரமமான ஒரு விஷயம். இது என்னங்க உயிர் தியாகம் செய்வது? அன்பானவர்களே, அகமதுல இடம்பெறக்கூடிய 17115வது ஹதீஸ்ல பார்க்கிறோம், அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக யார் உயிர் தியாகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் 6 வகையான சிறப்புகளை தருகிறான். வேறு யாருக்குமே அது கிடைக்காது. அதில் ஒன்று, அவர் மண்ணறை வேதனையை விட்டு பாதுகாப்பு பெறுகிறார். அவருக்கு மண்ணறை வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்கும். இன்னும் 5 விஷயங்கள், அது தலைப்பு நேர பற்றாக்குறை நீண்டதாகிவிடும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்தால் மண்ணறை வேதனை விட்டு பாதுகாப்பு பெற்று நல்ல விதமான மண்ணறை வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எல்லாருக்கும் மறுமை மண்ணறையில விசாரணை இருக்கிறது, எல்லோருக்குமே, நபிமார்கள் உட்பட.
முஃமின்கள் அனைவருக்குமே என்று சொன்னால் நபிமார்கள் அதில் அடங்குவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு மண்ணறையில் விசாரணை என்பதோ சோதனை என்பதோ கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், ஏன் அவர்களுக்கு அந்த சிறப்பு? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், போர்க்களத்திலே அவர்கள் பளபளக்கின்ற மின்னுகின்ற எதிரிகளுடைய வாள்களால் சோதிக்கப்பட்டார்கள் அல்லவா, அந்த சோதனையின் காரணமாக இந்த சோதனையிலிருந்து அவர்கள் விலக்கு பெற்று விட்டார்கள். எதிரிகளுடைய வாள் அவர்களை சோதித்தது, அந்த சோதனைக்கு தங்களை ஆளாக்கி கொண்டார்கள். அதனால் மண்ணறையில் அவர்களுக்கு கேள்வி கணக்கு என்பதோ சோதனை என்பதோ இல்லை. நமக்கு கேள்வி, இதுக்கப்புறம் எங்க இஸ்லாத்துக்காக போர் நடக்க போகுது, நாம எங்க இருந்து களங்காண போறோம், நமக்கு இந்த நன்மை கிடைக்குமா, இதன் மூலமா மன்னரையை நல்லதா ஆக்குறதுக்கு வாய்ப்பு இல்லையே என்று கேள்வி வரலாம். அன்பானவர்களே, சத்தியத்தை சொல்லுகிறோம், அதனால் சில நெருக்கடி ஏற்படுகிறது, வாய் வார்த்தையாக பேச்சுவார்த்தை முற்றுகிறது, கைகலப்பாக மாறுகிறது. அதனால் ஒரு காயம் நமக்கு ஏற்பட்டால் கூட அதுவும் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றுத் தரும். அதையும் கடந்து முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்ல பார்க்கிறோம், 3869, 3870 ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். யார் தூய்மையான மனதுடன் உண்மையான மனதுடன் அல்லாஹ்வின் பாதையில் மரணிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் மரணித்த பிறகு அல்லாஹ் அவருக்கு அந்த அந்தஸ்தை, உயிர் தியாகி ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பான். அவர் தன்னுடைய வீட்டில் படுக்கையில் மரணித்தாலும் சரி, எண்ணத்துல எனக்கு எப்படியாவது ஷஹீதுடைய மரணம் வேணும்னு ஆசைப்படுறோம், நோய்வாய்ப்பட்டோ வீட்டிலையோ ஹாஸ்பிட்டல்லையோ எப்படியோ மௌத் ஆயிட்டோம், ஷஹீதுடைய அந்த தரத்துல நாம மௌத் ஆகலைனாலும் அந்த தூய்மையான மனதிற்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்பானவர்களே, எண்ணத்தை கொண்டு மண்ணறை வாழ்க்கையை நல்லதாக ஆக்கிக் கொள்வதற்கு இதுவும் ஒரு வாய்ப்பு. பல தலைப்புகளை எல்லாம் பாரதூரமான விஷயங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்பதால் இதையும் ஒரு தலைப்பாக எடுத்து இன்று சில செய்திகள் நமக்கு முன்னால் சொல்லப்பட்டன. புரிந்து நடந்து கொள்வோம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.